ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஆண்டவர் இப்படியாய் சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். அறிவு அப்படி என்று சொன்னால் என்ன? ஒரு காரியத்தை அறிந்து கொள்வது அறிவு. ஆண்டவருடைய வசனம் ஒன்றை சொல்லுகிறது என்று சொன்னால் அது என்ன சொல்லுகிறது என்று புரிந்து கொள்வதற்கு பெயர் அறிவு. ஆண்டவருடைய வசனத்தை வாசிப்பது அல்ல, ஆண்டவருடைய வசனத்தை தியானிப்பதல்ல, ஆண்டவருடைய வசனத்தை மனப்பாடம் பண்ணி கொண்டிருப்பதல்ல. அந்த வசனம் என்ன சொல்லிக் கொடுக்கிறது, என் தேவன் என்னோடு என்ன பேசுகிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு பெயர் அறிவு. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். என் ஜனங்கள் என் வசனத்தை வாசிக்காதபடியினால் அல்ல, காதுகளிலே கேட்காதபடியினால் அல்ல, அவர்கள் கேட்டும் உணராதிருக்கிறார்கள், அவர் வாசித்தும் புரிந்து கொள்ளாதிருக்கிறார்கள் என்பதுதான் அறிவில்லாமையால் உண்டாகிற சங்காரம் என்று சொல்லி அர்த்தம். அறிவு என்றால் வெளிச்சம், அறிவு என்றால் கண்கள் திறக்கப்படுகிறது என்று சொல்லி அர்த்தம். ஒரு காரியத்தை நீ இப்பொழுது புரிந்து கொள்ளுகிறாய் என்று அர்த்தம். ஆனபடினாலே கர்த்தர் தன் ஜனத்தை குறித்து அவர்கள் தன்னுடைய வார்த்தையை தள்ளும் பொழுது அவர் இப்படியாய் சொல்லுகிறார். தொடர்ந்து வாசிக்கிறேன், நீ அறிவை வெறுத்தாய். சங்காரமாகிறதற்கு காரணம் ஆண்டவர் சொல்றார், நீ அறிவை வெறுக்கிறாய். உன் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்பதை நீ பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதான் அறிவை வெறுக்கிற காரியம். ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து தள்ளிவிடுவேன். ஆண்டவர், நீ என்னுடைய ஆசாரியனாய் இராதபடிக்கு, எனக்கு ஊழியம் செய்கிறவனாய் இராதபடிக்கு, என்னை குறித்து அறிவிக்கிறவனாய் இராதபடிக்கு உன்னை தள்ளிவிடுவேன். காரணம் என்ன? என்னை குறித்து தவறாக அறிவிக்கிறவனாய் நீ இருப்பாய். என்னுடைய வேத வசனங்கள் உனக்கு தெரியல, அதனுடைய கருத்து உனக்கு புரியலனா அந்த வேத வசனத்தை சொல்லுகிற ஆண்டவர் யார் என்று புரியாதவனாக நீ ஒரு ஆசாரிய ஊழியம் செய்வாய் என்று சொன்னால், இவருக்கு ஊழியம் செய்வாய் என்று சொன்னால் அவரை நீ தவறாக காண்பித்துக் கொடுக்கிறவனாய் இருப்பாய். ஆகையால் நான் வெறுக்கிறேன். நீ ஆசாரியனாய் இராதபடிக்கு நான் உன்னை தள்ளுகிறேன் ஆண்டவர் சொல்றார். நீ கேட்கலாம், எப்படி இன்னைக்கு அநேகர் அப்படி இருக்காங்களே, அவர்களே எடுத்துக்கொண்டதான் ஆசாரிய ஊழியம், அவர்களே எடுத்துக்கொண்டதான ஊழியம், ஆண்டவர் கொடுத்த ஊழியம் அல்ல. ஆண்டவர் கொடுக்கிற ஊழியம் என்று சொன்னால் அவருடைய வேத வசனங்களை கருத்தை அறிந்து கொண்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறதை அது குறிக்கிறது. நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். இதற்கெல்லாம் காரணம் என்ன ஆண்டவர் சொல்லுகிறார் சொன்னால், நான் உங்களுக்கு எழுதி கொடுத்ததான இந்த வேத வசனங்களை, வாக்கியங்களை நீங்கள் அந்நிய காரியமாக நீங்கள் பார்க்கிறீர்கள், நீங்கள் அதை மறந்து போகிறீர்கள் என்று சொன்னால் ஞாபகத்தில் வைக்கல என்று அர்த்தம் அல்ல. நீ அதற்கு கொடுக்க வேண்டிய இடத்தை, முக்கியத்துவத்தை கொடுக்காதிருக்கும் பொழுது அதனுடைய கருத்தை விளங்கிக் கொள்வதற்கு நீ முயற்சிக்க போகிறதில்லை, என்னிடத்துல கேட்க போகிறதில்லை. ஆனபடினால உனக்கு அந்த அறிவு உண்டாக போகிறதில்லை. அறிவு உண்டாகாதபடினால உனக்கு வெளிச்சம் கிடைக்க போகிறதில்லை.